Thirukkural அதிகாரம் 92. வரைவின்மகளிர். அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொட்டியார் இன்சொல் இழுக்குத் தரும். அன்பால் நம்மை விரும்பாது பொருள் பெறவே விரும்பும் பாலியல் தொழிலாளரின் இனிய சொற்கள் துன்பமே தரும். பயந்தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயந்தூக்கி நள்ளாவிடல். ஒருவனிடம் உள்ள செல்வத்தை அடையும் வரை நல்லவராய் பேசும் பண்பு இல்லாத பாலியல் தொழிலாளரின் ஒழுக்கத்தை நன்கு எண்ணி அவரைச் சேராது விடுக. பொருட்பெண்டிர் பொய்ம்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீஇ அற்று. பொருளையே விரும்பும் பாலியல் தொழிலாளரின் போலி தழுவல் இருட்டு அறையில் முன்பு அழியாத பிணத்தை தழுவுவது போலாம். பொருட்பொருளார் புன்னலந் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர். அருளோடு கூட பொருள் தேடும் அறிவினை உடையவர் வெறும் பொருளையே தேடும் பாலியல் தொழிலாளரின் அற்ப உடம்பை தீண்டமாட்டார். பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். இயல்பாகிய மதிநலத்தால் சிறந்த அறிவினை உடையவர் பாலியல் தொழிலாளரின் அற்ப உடம்பை தீண்டமாட்டார். தன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோள். தம் திறமையில் செருக்கு கொண்டு தம் உடல் அழகை பலருக்கும் தந்து பணம் பெற விரும்பும் பாலிய தொழிலாளரின் தோளை அறிவினால் தம் புகழை பரப்ப விரும்பும் பெரியோர் தீண்டமாட்டார். நிறை நெஞ்சம் இல்லவர் தோய்வார் பிறநெஞ்சு பேணி புணர்பவர் தோள். பிறவற்றை பெறும் பொருட்டு மன ஆசை கொண்டு அதற்காகவே உடம்பால் புணரும் பாலியல் தொழிலாளரின் தோளை மன அடக்கம் இல்லாதவரே தீண்டுவர். ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. வஞ்சிப்பதில் வல்ல பாலியல் தொழிலாளரின் தழுவலை வஞ்சனையைக் கண்டு அறியும் அறிவற்றவர் காமம் ஊட்டி உயிர்கவரும் தெய்வத்தின் தாக்குதல் என்பர்.
வரைவிலா மானிழையார் மென்தோள் புரையிலா பூரியர்கள் ஆழும் அளறு. வேறுபாடு கருதாது பொருள் தருவார் எவரையும் தழுவும் பாலியல் தொழிலாளரின் மெல்லிய தோள்கள் அறிவற்ற கீழ்மக்கள் புகுந்து மூழ்கும் நரகம் ஆகும். இருமன பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. உள்ளம் ஓரிடமும் உடம்பு ஓரிடமுமாக இருமனம் கொண்ட பாலியல் தொழிலாளர், கள், சூதாட்டம் இவையெல்லாம் திருமகளால் விலக்கப்பட்டவருக்கு நட்பாகும்.